S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான ஒரு ஜெர்சி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரிஜினல் ஜெர்சி மாடும் கிடையாது, இடைவெட்டு மாடு தாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் வரும், இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சிந்து கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான கிராஸ் டைப்பில் அதிக பால் வர்க்கம் கொண்ட மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின குறைந்தபட்சமாக ஒரு எட்டுலேருந்து பத்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளார மாடு கண்ணு ஈனிடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாட்டோட மடி அமைப்பை பொறுத்த அளவில் இளமடி அருமையாக எடுத்திருக்கு. ஒரே ஷேப்பில் நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்பு தான். நல்ல ஒரு அற்புதமான காம்பு இடைவெளியில் இதுக்கு எக்ஸ்ட்ராவாக பிள்ளையார் காம்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த பிள்ளையார் காம்பு இருக்கக்கூடிய மாடுகள் வந்து நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்குவாங்க. ரொம்ப ராசியான மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாடு வந்து பல் சேர்ந்து புதுவாய் மாடு, ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்குது. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மாட்டுக்கான பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. காம்பு அமைப்பு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. சேலத்திலிருந்து எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. பதினெட்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாகவே சேனலில் போடக்கூடிய மாடுகள் அனைத்திற்கும் கறவை திறனோ பல்லோ ஈத்தோ இது எல்லாமே மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாங்க. சேனல் மூலயமா எதுவும் நிர்ணயம் பண்ணுறது கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.